இந்திய அரசாங்கம் வந்து ஒரு ஒரு கதைக்கு சொல்லுவோமே அப்படி போகாது தற்செயலாக நாங்கள் கொஞ்சம் இழந்து போனோம் ராமநாதத்தில் அப்படி ஒன்றும் நடக்க போறது இல்லை வட்டஜி நடக்க போறது இல்லை ஆனால் இடங்களால கொஞ்சம் நாங்க விட்டு சபை இன்னொரு என்பிபி இந்த கைக்கு போயிட்டு போய் பண்ண ஒரு கதை ஒரு சந்தேக ஒரு கடையை கோல் பண்றேன்டா வட்ட கட்சியா இருக்கட்டும் அது அல்லது அக்கராயனா இருக்கட்டும் அல்லது கிளிநொச்சி சந்தையா இருக்கட்டும் புதுசாக கட்டின கடைகளை அங்க உள்ள வர்த்தகர்களுக்கு கொடுக்கறதுக்காக அவர்கள் விண்ணப்பம் கோருறேன்றால் அவர்கள் விளம்பு பத்திரிகையில கோல் பண்ண மாட்டாங்க அவரோட வீரேசர்ல கோல் பண்ண மாட்டான் அவர் சிங்கள பேப்பரில் எங்க கோல் பண்ணுவேன் கொழும்புல தான் கோல் பண்ணுவேன் கொழும்பில் தினகரன்லயே அல்ல சிங்கள பேப்பரில் வந்தால் ஆறு விண்ணப்பம் போடுவான்னு நினைக்கிறீங்க முழுக்க தென்பகுதியை சேர்ந்த அல்லது ஆர்வம் முஸ்லீம் சகோதரர்கள் அல்லது அங்கால இருக்கிற சிங்கள சகோதரர்னா நமக்கு விண்ணப்பத்தை போடுவது போட்டால் அவன் ஐம்பத்தி நாலு லட்சம் ஒரு கடை கண்டு சொன்னா அவன் வந்து சிம்பிளா எடுத்துட்டு போயிடுவான் என்னையோரும் நேற்று என்ன கேட்கிறார் அந்த கிளிநோக்கிக்குள்ள இருக்கிற கடை இருக்குதானே அந்த கடையில ரெண்டு கடையை தனக்கு நான் உடனே காசு கட்டுவேன் எனக்கு நீங்க சிபார்சு பண்ண மாட்டீங்களா தான் ஏதோ ஒரு பிசினஸ் செய்யணும்னு சொன்னார் இன்னும் அது பிளாட் பண்ண கடையா அதுதான் தேர்வை அதுக்காக தான் என்ன சிபார்சை பண்றீங்களானு கேட்டேன் நான் கேட்டால் அதான் வழக்கு போட்டுல நிப்பாட்டி வச்சுக்கிறாங்கன்னு நீங்க அருகே இல்லை அப்படி ஒன்று கொழம்புல எது கேட்கிறான்னு அப்ப எவ்வளவு ஆர்வமா வெளியில உள்ளாக்கள் இருக்கணும் அப்ப உண்மையா பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டே போயிடுவான் தான் சபை இருக்கணும் என்றால் கடை இறுங்கியது யுத்தத்தால பாதிக்கப்பட்டது அப்ப அவர்களுக்கு தான் அந்த கடை வழங்கப்படணும் என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்கடையாக்கல் சபையில இருக்கவும் எங்கடையாக சபை இருக்கவும் இதுதான் முக்கியமான அதாவது இது ஒரு அடிமட்ட அரசியல் தான் ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல மக்கள்கிட்ட இருக்கிற அரசியல் பயணம் இந்த அரசியல் பயணத்துல நாங்கள் தெளிவாக பயணம் செய்தால் தான் எங்கள்கிட்ட இருக்கிற கொள்கை ரீதியான அரசியலை தளமா வச்சிருந்தா தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் இல்லாட்டி கொண்டு போகலா மக்கள் மதம் மறந்தே போயிருந்தோம் டைம் நிறைய நாங்க பேச பேச கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஊர்ல எத்தனை பேருட வீரச்சா ஒன்று கேட்டால் எத்தனை பேர் டக்குன்னு சொல்ல முடியும் பாருங்க சரி எங்கட வீட்டில் நடந்த வீரச்சாவை கூட நாங்கள் எங்கட சௌரத்தை சொல்ல பயப்படுறோம் அல்லது நாங்கள் அதை அசால்டா அதை அசண்டகினமாக விடுறோம் அவன் ஏன் இந்த மண்ணில் செத்தான் என்னதுக்காக போராடினான் அவன் தியாகம் என்ன அந்த தியாகத்தின் உச்சமான அளவு என்ன என்றதை நாங்களே விட்டு கொண்டு போறோம் என்ன முன்ன விட்டு கொண்டு போறோம் அப்படி என்றா எதிரி என்ன செய்ய போறான் ஒரு சோல்ட் உப்புண்டக்கான ஆனரவில் இருக்கிற உப்பளத்தின் பெயர் உங்களுக்கே வரலாற்றில் தெரியும் நான் புதுசாக சொல்லு ஆனையர உப்பென்றதான் அதுக்கு பேர் ஆனர உப்பன்றத

சாதாரண உப்பு கூட எங்க ஊர் பேர் எங்கட எங்கல் நேம் இருக்க எங்கட வரலாற்று பேர் நாங்க அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போறோம் என்ன நடக்க போகுது நாங்க நாங்க அடுத்த அடுத்தது எப்படி போறது என்ன பிரதேச கையில இருந்தால் உப்பளத்தின் கட்டணம் கட்டுறும் சரி உப்பளத்துல ஒரு பேக்கெட்டை கொண்டு வந்து பண்றாலும் ஆர்ட்டி அனுமதி எடுக்கணும் பிரதேச எடுக்கணும் பிரதேச எங்கடையா இருந்தால் அகப்ப பிடிக்கிறவன் எங்கடையாளா இருந்தால் என்ன நுனிபந்தி என்ன ஒரு பழமொழி இருக்குதானே அது மாதிரி பிரதேச கிடையாது இருந்தால் அது நாங்கள் செய்யக்கூடியதா இருக்கு இந்த அடிமட்ட அரசியல் என்பது இதை வென்றுட வேண்டும் என்று இப்ப இருக்கிற என் டி அரசாங்கமும் மிக அளவில் மோசமா முயற்சிக்கிறார்கள் இதை வெற்றி கொள்றதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டே ஆகணும் ஒரு வாக்கு கூட மாறி போக கூடாது அதுதான் மிக முக்கியமான எங்களுக்கு இருந்ததை விட விழா காலமும் கிடைக்க வாக்குகளை விட ஒரு பெரும்பான்மை பலத்தை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம் ஈஷன் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குதான் உங்களுக்கு தெரியும் எனக்கு நடந்தது கட்சியில் நடக்கிறது இன்றைக்கும் நான் எப்படி இருக்கிறது எல்லாம் தெரியும் எல்லாரும் எனக்கும் தெரியும் கொண்டும் நான் சகித்துக் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன் அன்றைக்கு வந்து சொன்னால் இந்த உலகத்தில் சகிப்பு தன்மை விருது உலகம் தான் அடுத்த கிடைக்க போக போகிறனா அப்படி என்று நான் சொல்ல வரையில் ஏன் நான் சொல்றேன் என்றால் சிலது அவர் அரசியல் பயணத்தின் பொழுது நெருக்கடிகள் கணக்க வரும் நான் இனம் சார்ந்து தான் யோசிக்கவும் என்னுடைய நலன் சார்ந்து நான் யோசிக்க இல்லாது நான் ஒரு தலைவராக இருக்கணும் நான் ஒரு செயலாளராக இருக்கணும் அல்லது நான் மற்ற ஒரு இனத்தில் இருக்கணும்னு நான் சிந்திக்கிறேன் இது ஒரு இனத்துக்கின்ற விடுதலைக்கான பயணம் எங்கட கட்சி என்பது ஒரு இன விடுதலைக்கான இயக்கம் அவர் இன விடுதலைக்காக பயணிக்கிறாங்க இன்றைக்கு துண்டு துண்டா உடஞ்சு உடஞ்சி மெல்ல மெல்ல தள்ளி போயிட்டு வந்தால் இப்போ என்பிபி போறையும் சரி டிஎன்பியும் சரி எஸ்எல்எபியும் சரி எஸ்ஏவியும் சரி வந்து இங்கே சிம்பிளா கேட்டு போவான் அவன் அங்கே இருந்து இன்ன வந்து இங்கே எலெக்ஷன் கேட்கிறான் நாங்க போய் அம்பாந்தோட்ட காலி கலத்துறையில் அங்கே கேட்கறது இதுதான் இன்றைக்கு உள்ள நிலவரம் ஆகவே இந்த பிரதேச சபைகள் என்பது எங்களுடைய மக்களை அரசியல் மயப்படுத்துவதற்கும் விடுதலைக்கான அரசியலை கொண்டு செல்வதற்கும் நாங்கள் அரசியல் வசீகரமாக எங்க மக்களை தொடர்ந்தும் ஒரு வழி பயணத்தில் ஒரு கொள்கை ரீதியான அரசியலை வழிப்படுத்தி கொண்டு போறதுக்கும் இதங்களுக்கு மிக முக்கியமானது அதனால்தான் இந்த பிரதேசங்கள் எங்கட கையில இருக்க வேணும் தயவு செய்து அதை ஒரு அதிகமான கருத்துல எடுங்க மக்கள் கேட்பினோம் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு போனோம்னா தான் கேட்பினும் கேட்டுங்க நாங்கள் என்னென்ன செய்திருக்கிறோம் என்ன செய்வோம் வடவோரி மக்கள் எல்லாரும் தங்கள தமிழ் தேசியத்தை கையை விட்டுட்டு அவர்கள் இப்ப இதுக்குள்ள கலந்து போயிட்டு நம்ம சிங்கள தேசியத்துல அப்ப புராயணத்துக்கு நீங்கள் பிரித்தானியா அந்த நாலு பேர் மீது தடை உண்டாருங்க பிரித்தானியா நாலு பேர் மீது தடை உண்டது நான் மூன்று ராணுவ தளபதியோ ஒரு ஒட்டு குழுந்த தலைவருக்கு எதிராக பிரித்தானியா கொண்டு வந்தது ஒரு வரலாற்று மிகப்பெரிய பதிவு உண்மையில நாங்கள் கூட விட்ட தவறு என்ன ஒரு பொது வேட்பாளருக்கு எங்கட மக்கள் அஞ்சு லட்சம் பேர் வாக்களிச்சிருந்தால் அஞ்சு லட்சம் மக்கள் வாக்களிச்சிருந்தால் அது ஒரு வரலாற்று மாற்றம் ஆனா இன்றைக்கு எங்களுக்காக பிரித்தானியா நாலு பேருக்கு தரவிருக்கணும் நாங்க நன்றி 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 நீங்கள் தரத்துட்டீங்க நன்றி அதே இதை எங்க மக்கள் இந்த வாக்கின் மூலமாக நாங்க பலப்படுத்தி இருந்தோம் என்றால் உலகம் கூட இருக்கா யோகிச்சுருக்கும் என்ன அவங்க தமிழ் மக்கள் எல்லாம் இதுல மிக தெளிவா தான் இருக்கிறாங்க அவங்க அந்த பிரச்சனையில தங்களுக்கான உரிமை பிரச்சனையில எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க என்ற ஒரு செய்தி மிகவும் பலமானதா மாறி இருக்கு ஆனா அந்த மாற்றத்தை சவசம் நாங்கள் தவற விடுட்டோம் எங்களுக்குள்ள இருக்கிற சில பேரும் கூட தவற விடு இன்னைக்கு அதுக்காக உழைத்தவர்கள் விளக்கம் கீழப்பட்ட கூறப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம் இது ஒரு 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 எங்கட வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடுங்கள் நாங்கள் ஒரு நல்லதை இனம் சார்ந்து எடுத்த முடிவுகளுக்கு இனம் சார்ந்து போராடுகிற கட்சிக்குள்ளேயே நாங்கள் வஞ்சிக்கப்படுறவர்களாக மாறி இருக்கிறோம் இது எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பின்னடைவு தான் ஆகவே உண்டு தயாசிரி யோசனை போன்றவர்கள் இப்படி சொல்லியிருக்கல நாங்கள் புலப்பட்டுட்டமை என்ற குற்ற உணர்வு எங்கள்கிட்ட வருது

அதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுத்து பரீட்சித்து பார்க்கிறாங்க நாங்கள் ஒரு பரிசோதனை இலிகள் அல்ல முதல் நாங்கள் நாங்களாக மாற அவை இந்த தேர்தல் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிகவும் வேகமாக கர்ண கரூரமாக எல்லாரோடும் போய் கதைச்சு ஒரு வாக்கெண்டாலும் தயவு செய்து இம்முறை வெளியில் போகாமல் எங்களை பார்த்து சிங்களம் சிரிக்கிற அளவுக்கு இல்லாமல் எங்களை பார்த்து சர்வதேசம் நீங்கள் இப்படித்தானே செய்திருக்கிறீர்கள் நீங்கள் அவங்களுக்கு தானே கொடுத்துருக்கிறீங்க ரெண்டு சொல்கிற நிலை இல்லாமல் இருக்க வேணும் என்று மக்கள்கிட்ட கேளுங்க